வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிந்தனை துளி இணைதலே யோகம். பதஞ்சலி முனிவரின் அஷ்டாங்க யோகத்தில் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணை, dhiyanam, சமாதி என்று 8 தத்துவங்கள் கூறப்பட்டுள்ளன. பிரம்ம நிலை உணர்வதற்கும் அடைவதற்கும் தியானம்தான் வழி. இந்த தியானம் செய்வதற்கு முன்னால் உள்ள 6 அம்சங்களிலும் வெற்றியடைய வேண்டும். தியானம் என்பது விழிப்பாக இருப்பது. இதற்கு 6 நிலைகளிலும் வைராகியத்தோடு விடாமுயற்சி செய்து விழிப்பாய் ஒன்றின் மீது இணைய வேண்டும். இணைவதுதான் யோகம். 6 நிலைகளில். அதாவது முதலில் அறநெறி தர்மம் எது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, அதை வாழ்க்கை நெறியாக ஒழுக்கமாக கடைபிடிக்க தெரிய வேண்டும். மூன்றாவது, உடலை யோகத்திற்கு தகுந்தது போல் சாத்வீகமாக நோய் துன்பங்கள் இல்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, உயிருக்கு முன்னோடியாக உள்ள மூச்சை நியமம் செய்ய வேண்டும். அதாவது மனம் அமைதியடைய உயிர் ஆற்றலை பெருக்கிக் கொள்ள மூச்சின் மீது இணைய வேண்டும். ஐந்தாவதாக, புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை மற்றும் எண்ணங்களை thavam செய்யும் போது உள்ளே வராமல் வெளியே நிறுத்தி விடுவது. இதற்கு மூச்சு பயிற்சிகள் உதவும். ஆறாவதாக, மனதை ஒருநிலைப்படுத்துவது, மந்திர உச்சாடனங்கள், ஜபம், ஒலி, ஒலி இவற்றில் இணைவது அல்லது ஒன்றி விடுவது. இதில் வெற்றியடைந்து விட்டால் தியானம் எளிதாக கைகூடும். தியானத்திலே தன்னை அறியும் மையமான புருவ மையத்தில் ஒடுங்கி நிற்க வேண்டும். அடுத்து ஏழாவதாக, மனிதனின் மேல்நோக்கு மையம் தலை உச்சி.
அதாவது துரியம். இதன் மூலம் தன் ஆன்மாவை விரித்து பரமாத்மாவோடு இணையலாம். dhiyanam என்பது உடல், உயிர், மனம் மூன்றும் சங்கமிப்பது. உடலிலே உயிர் மையங்களிலே மனதால் உயிரை பார்க்க பார்க்க அந்த உயிரின் மூலமான ஆன்மாவை தரிசனம் செய்யும். இதுவே கடவுள். கடந்து உள்ளே போக போக கடவுளாய் காட்சியாவாய் என்று பொருள். அஷ்டாங் பரமாத்மாவோடு இணைவதுதான் சமாதி நிலை ஆகும். அஷ்டாங்க யோகத்தை தான் நமது அருட்தந்தை உடற்பயிற்சி, காயக்கல்பம், thavam, அகத்தாய்வு, தற்சோதனை மற்றும் வாழ்க்கை தத்துவங்கள் என பிரித்து பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் பின்பற்றக்கூடிய வகையில் எளிமையாக கொடுத்துள்ளார். முக்கியமாக தியானத்தினை குருவின் மூலம்தான் பெற வேண்டும். குருவுக்காக அலைய வேண்டாம், தானாக வருவார். உண்மையான தேடுதலில் இருந்தால் குரு நம்மை தேடி வருவார். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். இணைதலே யோகம் என்ற ஒரு தலைப்பிலே இன்றைய சிந்தனையை பார்க்கிறோம். யோகம் என்றாலே இணைதல் என்பது பொருள் என்பது தமிழ் இலக்கணத்திலே ஒரு நாம் தெரிந்த ஒரு உண்மை. இப்போ அந்த இணைதல் என்பது எங்கு எவ்வாறு அந்த இணைதல் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தத்துவ வழிமுறைகளை கொடுத்தவர் பதஞ்சலி மகான். அவர்தான் யோகத்துக்கே சூத்திரம் கொடுத்தவர் என்று நாம் போற்றுகிறோம். அவர் கொடுத்த அந்த அஷ்டாங்க யோகம், அந்த அஷ்டாங்க யோகத்தினுடைய அந்த வழிமுறைகள் 8 இப்பொழுது பார்த்தோம். இதை அனைத்தையும் ஒருங்கிணைந்து இன்றைய காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல எல்லோரும் நடைமுறைப்படுத்துவது போல கொடுத்ததுதான் vethathiri maharishi அவர்களது தனிச்சிறப்பு. இதை அந்த அஷ்டாங்க யோகத்தின் அந்த ஒவ்வொரு படிநிலைகளின் வழிதான் வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது அங்கு முதல் படியிலேயே என்ன இருக்கிறது என்று சொன்னால், அறநெறி தர்மம் எது என்பதை தெரிந்து கொண்டு அதை வாழ்க்கை நெறியாக ஒழுக்கமாக கடைபிடித்தல் என்பதுதான் முதல் 2 யோகமாக இருக்கிறது. இந்த இரண்டையும் கடைபிடித்த பிறகுதான் அடுத்து உடல் தூய்மை என்பதற்கும் மூச்சு பயிற்சி என்பதற்கும் வர வேண்டும். அப்ப இந்த உடல் தூய்மை என்பது, உடற்பயிற்சி என்பது உடலை தூய்மை செய்வது, மூச்சு பயிற்சி என்பது எண்ணங்களை நிறுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு பயிற்சி. இப்போ இந்த வரிசையை maharishi அவர்கள் சற்று மாற்றி அமைத்தார்கள். முதலிலே அந்த அறநெறி ஒழுக்கம் என்ற நெறியில் வாழ்வது என்பதை சற்று அதை பின்னால் கொண்டு வந்தார்கள். முதலில் உடற்பயிற்சியை கொடுத்து விட்டார்கள். அடுத்து உயிர் பயிற்சியாக காயகல்பத்தை கொடுத்து விட்டார்கள். அதற்குள்ளாகவே மூச்சு பயிற்சியும் இணைத்துக் கொண்டார்கள். இவை இணைத்த பிறகு முதலிலே அங்கு பிரத்யாகாரா தாரணா என்ற இரண்டு நிலைகளையும் இணைத்து ஆக்கினை thavam கொடுத்து விட்டார்கள். ஆக்கினை thavam என்பது தாரணை நிலையைத்தான் குறிக்கிறது. எந்த நிலை தாரணை நிலை என்பது என்று பார்த்தால், அதாவது மனதில் எந்த புறத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை எல்லாம் நிறுத்துவது, ஏதாவது ஒன்றில் நிலைப்பது. அந்த பிரத்யாகாரண தாரணா என்பதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக புலன்களிலிருந்து விடுதலை பெற்று மனம் நிற்கக்கூடிய நிலையாகிய ஆக்கினை என்பதை கொடுத்தார். அப்ப அந்த புறத்தில் இருக்கக்கூடியவைகளிலிருந்து அதை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அதில் என்ன செய்ய வேண்டும்? புலன் வழி செல்லக்கூடிய மனதை புலன் வழி செல்லாமல் நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்துவதற்கு எந்த இடம்? அதுதான் ஆக்கினை மையம் என்று ஆக்கினை தவத்தை கொடுக்கும் பொழுது அந்த பிரத்யாகாரா தாரணா என்பது வந்துவிட்டது. இந்த இடத்தில் maharishi அவர்கள் என்ன கொடுக்கிறார்கள்? அதன் பிறகுதான் அறநெறி ஒழுக்கம் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு எடுத்துரைத்து துரியம் என்ற நிலை தியானத்தை கொடுத்த பிறகு தற்சோதனை அகத்தாய்வு என்பதை கொடுக்கிறார். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த தாரணை நிலை என்று வந்து அந்த thavam என்ற ஒரு நிலைக்குள்ளாக நுழைந்த இடத்தில் அந்த தற்சோதனை அகத்தாய்வு என்பதை கொடுக்கும் பொழுது அது சுலபமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அதை மாற்றி அமைத்தார்கள்.
அப்படி இல்லாமல் இந்த ஒழுக்க நெறியெல்லாம் நடைமுறைப்படுத்தியவர்கள்தான் இந்த யோகத்துக்குள்ளாக வர முடியும் என்று அந்த காலத்தில் இருந்தது, முனிவர்கள் காலத்தில் இருந்தது. அதனால்தான் லட்சத்தில் ஒருவர் தான் அந்த பயிற்சிக்குள்ளாக வரக்கூடியவராக இருந்தார். அதில் வெற்றி பெற்று அந்த 8வது நிலையை அடைந்தவர் கோடியில் ஒருவராக இருந்தார். அப்படி இருந்த அந்த ஒரு நிலையை maharishi அவர்கள் பார்க்கிறார்கள். இப்படி இந்த யோகம் என்பது இப்படி நின்று விட்டால் அந்த யோகத்துக்கு வராத இந்த சமுதாயம் இங்கு இந்த ஒழுக்கத்துக்கு அறநெறிக்கு முரண்பாடாக எங்கோ சென்று கொண்டிருக்கிறதே, இந்த முழு சமுதாயத்தையும் எப்பொழுது மாற்றம் கொண்டு வருவது என்ற சமுதாய உணர்வு பெற்ற maharishi அவர்கள் இதற்காகத்தான் இதை சற்று மாற்றி அமைத்து அதை எளிமைப்படுத்தினார்கள். அப்ப இந்த மகான்களின் வரிசையிலே இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அருட்தந்தை vethathiri maharishi அவர்களுக்குத்தான் இந்த சமுதாய உணர்வு என்பது மிக அதிகமாக இருந்தது என்பதை நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்கிறோம். அதனால்தான் இவ்வளவு அதை எளிமைப்படுத்தி maharishi அவர்கள் இந்த தத்துவத்தை வேதாத்திரியத்தை கொடுத்தார்கள். இங்கு கொடுக்கும் பொழுது dhiyanam என்ற நிலை வரை வந்து விட்டோம். அதன் பிறகு அந்த பரமாத்மாவோடு இணையக்கூடிய சமாதி நிலை என்ற அந்த 8வது நிலை அடைவது என்பது அவரவர்கள் அவர்களது பயிற்சி நிலையை பொறுத்து அவரவர்கள் சென்று கொள்ளலாம். ஆக maharishi அவர்கள் இந்த பாதையை காண்பித்து அந்த பாதையில் பயணிப்பதற்காக நமது சமுதாய மக்களை எல்லாம் கொண்டு வந்து இணைக்கக்கூடிய வேலையை தான் செய்திருக்கிறார்கள். தடமாறி இருந்த மனித சமுதாயத்தை சரியான தளத்தில் சரியான தடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும் பணியைத்தான் செய்திருக்கிறார்கள். ஆக இந்த இடத்தில் நாம் இந்த ஒரு பயிற்சிகள் என்பது முழுமையாக செய்தால்தான் பலன் உண்டே தவிர, இப்போ உடற்பயிற்சி, காயகல்பம், dhiyanam, அகத்தாய்வு, தற்சோதனை, இப்போ இவற்றில் ஏதாவது ஒன்றை இரண்டை மட்டும் நான் செய்கிறேன் என்று சொன்னால் அங்கு யோகம் என்பது முழுமை பெறாது.
அப்ப இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து இருக்கும் பொழுதுதான் பலனை தவிர, இதில் இந்த உலகையில் புற வாழ்க்கைக்கு எனக்கு இது போதும் என்று ஏதோ ஒன்றை மட்டும் எடுத்துக்கொள்கிறார்களே, அவர்கள் இதில் நிச்சயமாக துளியளவும் வெற்றி பெற முடியாது. ஏதோ ஒன்றை மட்டும் எடுத்தார்களே, அதிலும் அவர்கள் திரும்பவும் துன்பத்திற்கு ஆளாகித்தான் வர வேண்டும். சில பேர் செய்கிறார்கள், எங்களுக்கு உடற்பயிற்சி மட்டும் போதும், நான் அதற்காகத்தான் வந்தேன் என்று உடற்பயிற்சி மட்டும் போதும் என்கிறார்கள். சிலர் காயகல்பம் மட்டும் போதும் என்கிறார்கள். இன்னும் சிலரெல்லாம் இருக்கிறார்கள், எங்களுக்கு இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி மட்டும் போதும் என்று கேட்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், இதனுடைய பலன்களை சொல்லும் போது அந்த பலன் மட்டும் எனக்கு வேண்டும் என்று, முகவசியம் ஜெகவசியம் கிடைக்கும் என்று சொன்ன உடனே அதை வேண்டும், அதை வைத்து எப்படி இந்த பொருளை பெருக்கிக் கொள்வது, இதுக்காக எனக்கு அந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சி மட்டும் வேண்டும் என்று கேட்கிறார். இன்னும் சில அமைப்புகள் எல்லாம் இந்த ஜீவகாந்த பெருக்க பயிற்சியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அதை கொடுத்து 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 இதன் மூலமாக நீங்கள் உங்களது வாழ்க்கை வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம் என்று அதற்கே முக்கியத்துவம் கொடுத்து அதை மட்டுமே நடத்தக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படி அல்ல, இவை அனைத்தும் சமநிலையில் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர, இதில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் இந்த வாழ்க்கை வளத்தை பெருக்குவது என்று சொன்னால் அது யோகமே அல்ல. அது என்ன ஆகிவிடும் என்று சொன்னால், மீண்டும் அந்த துன்ப நிலைக்கு அவர்கள், அதாவது அதீதமான துன்ப நிலைக்கு செல்லக்கூடியதாக ஆகிவிடும். அப்ப maharishi அவர்கள் இந்த நிலையை அவர்கள் அதாவது எளிமைப்படுத்தி கொடுத்தார் என்பதற்காக, அந்த எளிமைப்படுத்துவதில் எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்வேன் என்ற நிலைக்கு இந்த சமுதாயம் வந்துவிட்டது என்று சொன்னால், இந்த இடத்தில் அந்த வேதாத்திரியம் என்பது அது முழுமை பெறாத நிலையாக மாறிவிடும். அது குருவுக்கு செய்யக்கூடிய துரோகமாக மாறிவிடும். அன்பர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் வேதாத்திரிய சீடர்கள் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் இதில் இந்த முழுமையாக இந்த வேதாத்திரியம் இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் அதை நாங்கள் பயிற்றுவிப்போம் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் இது ஏதோ ஒன்றை எடுத்து அதை மட்டும் அவர்கள் முன்னிலைப்படுத்தி செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களே இந்த வேதாத்திரியத்தை வைத்து பொருளீட்டுவது என்ற நிலைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறார்கள் என்றுதான் அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆக பதஞ்சலி மகான் கொடுத்த அந்த அஷ்டாங்க யோகம் இப்பொழுது எளிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை மேலும் எளிமைப்படுத்துகிறேன் அல்லது சுயநலமாக மாற்றுகிறேன் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு சென்றோம் என்று சொன்னால், maharishi அவர்கள் இவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டு அந்த கொடுத்த அந்த தத்துவத்துக்கு அதற்கு நாம் துரோகம் செய்யக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். அந்த அடிப்படையிலே இந்த யோகம் என்பதை உணர்ந்து நாம் ஓத வேண்டும், உணர்ந்து கொடுக்க வேண்டும், இதை முழுமையாக கொடுக்க வேண்டும். ஆக இந்த உடல், உயிர், மனம், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அத்துணை பயிற்சிகளும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும், சமநிலையில் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.